திருநங்கைகள் சமூகத்தில் பல இடங்களில் ஏளனத்திற்கு ஆளாகிறார்கள். இது அவர்களின் அடையாளம், வாழ்க்கை முறை அல்லது பாலின வெளிப்பாடு காரணமாக ஏற்படுகிறது. சமூக ஒதுக்கல், வார்த்தை தாக்குதல்கள், வேலைவாய்ப்பு மறுப்பு, வன்முறை மற்றும் கல்வி மறுப்பு போன்ற பாகுபாடுகளை எதிர்கொள்வதால் பல திருநங்கைகள் யாசகம் கேட்பது அல்லது பாலியல் தொழில்களில் ஈடுபடுவது போன்ற அவல நிலைகளுக்கு தள்ளப்படுகின்றனர். இருப்பினும் சில திருநங்கைகள் சமூகத்தின் அத்தனை பாகுபாடுகளையும் எதிர்கொண்டு போராடி ஒதுக்கிய அதே சமூகம் மதிக்கும் நிலையை எட்டுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு திருநங்கைதான் டாக்டர் ஜென்சி. தமிழகத்தின் திருத்தணி எனும் சிறு கிராமத்தில் பிறந்து வளர்ந்த டாக்டர் ஜென்சி தனது பதின்ம பருவத்தில் தான் ஒரு திருநங்கை என்பதை உணர்ந்தார். அக்கணமே அவர் பெற்றோர் மற்றும் சமூகத்தால் வெறுத்து ஒதுக்கப்பட்டார், கேலி செய்யப்பட்டார், ஓரங்கட்டப்பட்டார். இருப்பினும் ஜென்சி சோர்ந்து போய்விடவில்லை. மற்ற சில திருநங்கையரை போல யாசகம் செய்யவோ அல்லது பாலியல் தொழிலுக்கு செல்லவோ அவர் தயாராக இல்லை. மாறாக கல்வியை தனது பாதையாக தேர்ந்தெடுத்தார். பள்ளியில் வகுப்பறையில் சக மாணவர்களால் கேலி செய்யப்பட்டார் ஜென்சி, ஓரங்கட்டப்பட்டார், வகுப்பறைக்கு வெளியே நிற்க வைக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டார். இருப்பினும் கல்வியை தொடர்வதில் உறுதியாக இருந்த ஜென்சி இப்போது PhD பட்டம் பெற்ற தமிழ்நாட்டின் முதல் திருநங்கையாக மாறியுள்ளார். அவர் இப்போது சென்னை லொயோலா கல்லூரியில் ஆங்கில துறையின் உதவி பேராசிரியராக உள்ளார். இது எனது சொந்த வெற்றியல்ல, எனது திருநங்கை சமூகத்திற்கு சொந்தமானது என கூறும் டாக்டர் ஜென்சி இளங்கலை மற்றும் முதுகலை இரண்டிலும் தங்கப்பதக்கம் பெற்றவர். ஜென்சியின் பயணம் எளிதானதாக இருக்கவில்லை. அவரது மன உறுதி மற்றும் பல வருட அர்ப்பணிப்பு ஆகியவற்றின் பலனால் கிடைத்ததுதான் MA, MPhil, PhD எனும் இந்த முனைவர் பட்டம். ஜென்சிக்கு உதவி பேராசிரியர் வேலை அவர் திருநங்கை என்பதற்கான சலுகையால் அல்ல, அவரின் தகுதி மூலமே கிடைத்தது. இன்று டாக்டர் ஜென்சி தனது படிப்பு மூலம் மாணவர்களுக்கு ஆங்கிலம் கற்றுத்தருகிறார். அதே சமயத்தில் அவரது வாழ்க்கை பயணம் மாணவர்களுக்கு தைரியம், விடாமுயற்சி, மீள்தன்மை ஆகியவற்றை கற்றுத்தருகிறது.